ஹாய் கைஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to Nithish Nithii channel. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? இன்றைக்கி யார் என்ன நினச்சா நமக்கு என்ன அப்படிங்கிற டாபிக் பார்த்துருவோம். ஒரு பேச்சை போட்டு விட்ருவோம். ஓகே, சரி, டாப்பிக்கில் போவோம். ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை போட்டு அடிச்சிட்டு இருக்கிறான். அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சுற்றி இருக்கிற 10 பேர் என்ன சொல்லுவான்? அடிக்கிறவனை பாரு, தருதலை எப்படி அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அப்பா அம்மா எப்படி வளர்த்திக்கிறாங்கன்னு பாருன்னு சொல்லிகிட்டு இருப்பான். ஆனால் அடித்தவனோட ஃப்ரெண்டை அடி வாங்குறவன் கிண்டல் பண்ணியிருப்பான். இப்போது அவன் சுற்றி இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் உண்மை தெரியாதவங்களுக்கு அவன் கெட்டவன், உண்மை தெரிஞ்சவனுக்கு அவன் நல்லவன். கரெக்டா? இப்போது சுற்றி இருக்கிறவங்க யார் என்ன நினச்சா என்ன, நமக்கு நம்ம நல்லவனாக இருந்தால் போதும். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டாக கரெக்டாக இல்லையா? அதனால் என்ன பண்ணாலும் மலையவே முறிச்சு கொண்டு வந்து கையிலேயே கொடுத்தாலும் அனுமார் மாதிரி விமர்சனம் பண்ணுறதுக்குன்னு 10 பேர் இருந்தே தான் இருப்பான். அவனை நினச்சிங்க நம்ம வாழ்க்கையில் மேலேயே வர முடியாது. தூசியை தட்டி விட்டுட்டு போகிற மாதிரி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். அது மாதிரி போனோம்னா நல்ல வார்த்தை 4 வார்த்தை சொல்கிறாங்களா, தட்டி கொடுக்குறாங்களா, ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துகிட்டு கிளம்பிடணும். இந்த இவன் அவன் அப்படி இவன் இப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அவன்கிட்டலாம் கொஞ்சம் தள்ளியே இருந்துடணும். சரிங்களா? அதனால் சுற்றி இருக்கிறவன் என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறான் அப்படின்னுலாம் யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுது, உங்கள் மனசாட்சிக்கு என்ன தோணுது, அதை வச்சு மேலே வாங்க. உங்களால் முடியும். ஏதோ ஒரு இடத்துல கை கொடுத்து மேலே தூக்கி விட்டுருவார் கடவுள். சரிங்களா? இந்த வீடியோ எதுக்குன்னா, சுற்றி இருக்கிறவன் பேச்சை யாரும் கேட்காதீங்க. நம்ம மனசுக்கு பிடிச்சதை கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் டாபிக். ஓகே, அதனால் இப்போ நான் என்ன சொல்ல வரேனாக்கா, சொல்கிறோம் 1000 சொல்லட்டும், என்ன செஞ்சாலும் குறை தான் சொல்லுவானுங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு போவோம் நல்ல விதமாக. சரிங்களா? நல்ல விதமாக வாழ்ந்துட்டு போவோம். சரிங்களா? சொல்கிறோம் 1000 சொல்லிட்டோம், இந்த காலை வாங்கி இந்த காலை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க போகிறோம். சரிங்களா? நான் சொல்ல வந்து சொல்லி முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Tata, bye bye.